தேர்தலுக்காக இந்த நாடகத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அது NIA சோதனையாக இருந்தாலும் சரி, பொது சிவில் சட்டத்தை வந்து அமலாக்கம் செய்வதாக இருந்தாலும் சரி, குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருகிறோம் என்று மீண்டும் சொல்வதாக இருந்தாலும் சரி, இந்து முஸ்லிம் பிரிவினைக்கான வன்முறைக்கான ஒரு கோட்டை அவர்கள் கிழிக்கிறார்கள்.
இல்ல, உச்சபட்சமா இது மோடி உயிருக்கு ஆபத்துக்குன்ற மாதிரியான பேச்செல்லாம் வந்து தமிழ்நாடு பேசும் பொருளா இருக்கு.
மோடி உயிருக்கு ஒருவேளை ஆபத்து இருப்பதை உண்மை என்று ஏற்றுக்கொண்டால் அது RSS ஆலதான் அந்த ஆபத்து நேருமே தவிர, காரு குண்டு வெடிப்பு நடந்த போது சிலிண்டர், அது வந்து சிலிண்டர் வெடிப்பு தான், யாருக்கு எந்த சேதாரமும் இல்ல. சிலிண்டர் வெடிச்சதுல உள்ளுக்குள்ள இருந்த ஒருத்தன் இறந்து போயிட்டான், அவன் இஸ்லாமிய, அவ்வளவுதான். அது ஒருவேளை ஆறுமுகமா இருந்திருந்தா இது சர்வதேச பிரச்சனை கிடையாது. அப்ப பாதிக்கப்பட்டவன் மேல துப்பாக்கி சூட நடத்திட்டு அவன் என்ன சொல்றான்னா, இவர்கள் வன்முறையாளர்கள், வன்முறையாளர்களை கண்டதும் சுட உத்தரவுன்னு முதலமைச்சர் வந்து உத்தரகாண்ட் முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காருங்கிறான். அப்ப பாதிக்கப்பட்டவனையே குற்றவாளியாக மாற்றுவது. ஒரு பழங்குடியின பெண் ஜனாதிபதி ஆயிட்டா எல்லா பழங்குடியினத்துக்கும் விடுதலை வந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அங்க தீய வச்சு கொளுத்துறான், தேவாலயத்தை உடைக்கிறான் அந்த இடத்துல மணிப்பூர்ல. அப்ப அவன் என்ன செய்யறான்னா, ஒரு குஜராத் கலவரத்தை நடத்திட்டு அதை திரையா மறைக்கிறதுக்கு அப்துல் கலாம காட்டுறான். அதாவது இது பல பேருக்கு புரியல. எப்படி அத்தை மகளை கல்யாணம் பண்ணா அப்புறம் யாரு மகளோட கல்யாணம் பண்றதுன்னு ரொம்ப பேர் குழப்பத்துல அலைகிறான். இந்த செய்தி படிக்கிறவனுக்கு இதை நம்புறதா வேணாமாங்கிற குழப்பம் வேற இருக்கு நிறைய பேருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, மனித உரிமை என்பது என்ன? இன்றைய இவ்வளவு ஊடகங்கள் பெருகி இருக்கிற காலத்துல, இவ்வளவு விழிப்புணர்வு கொண்டிருக்கிற காலத்திலேயே இவன் பகிரங்கமா புல்டோசர் வச்சு இடிக்கிறான்னா இவனுடைய அரசியல் என்னவாக இருக்கும் என்கிற கேள்வி நமக்கு வருகிறது. அப்ப உத்தரகாண்டை வந்து ஒரு பரிசோதனை முயற்சியாக, பொது சிவில் சட்டத்தினுடைய பரிசோதனை முயற்சியாகவும், எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லாம போய் புல்டோசரை வச்சு இடிக்கிறது அவர்கள் இஸ்லாமியர்கள் என்கிற காரணத்தினால, சிறுபான்மை என்கிற காரணத்தினால, நீதிமன்ற உத்தரவுக்கு முன்னாடியே புல்டோசரை கொண்டு போய் இடிக்கிறான்னா இஸ்லாமிய வெறுப்பு இல்லாமல் வேறு என்ன இருக்க முடியும்?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், எழுத்தாளர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா முழுக்க இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படும் பொருள் என்னன்னா, உத்தரகாண்ட்ல பார்த்திருப்பீங்க, பல்வேறு மசூதிகள் இடிக்கப்பட்டுகின்றன, மதராஸ் என்ற பள்ளிக்கூடம் இடிக்கப்பட்டுகின்றன. ஒரு நீதிமன்ற உத்தரவுக்கு வருவதற்கு முன்பே இந்த நடவடிக்கை எடுப்பதாக சொல்கிறார்கள். பல்வேறு வன்முறைகள் ஏற்பட்டிருக்கிறது, கிட்டத்தட்ட 2க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். இந்த சம்பவங்களை எப்படி பாக்குறீங்க நீங்க முதல்ல?
பொது சிவில் சட்டம் என்கிற பெயரிலே ஒரு இந்தியாவினுடைய பல்வேறு இனக்குழுக்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் பல்வேறு பண்பாடுகளும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே கொண்டு வந்து கட்டாய திணிப்பாக ஒரு பொது சிவில் சட்டம் என்பதை உருவாக்குகிறார்கள். கிரிமினல் சட்டம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது. ஒருவர் திருடுகிறார் அல்லது கொலை செய்கிறார் என்றால் அவருக்கு தண்டிக்கிற விஷயத்திலே அவர் கிறிஸ்தவரா இஸ்லாமியரா இந்துவா என்று தனித்தனி சட்டங்கள் கிடையாது. ஆனால் திருமண முறை என்று வருகிற போதோ அல்லது விவகாரத்து என்று வருகிற போதோ சொத்துக்களை வந்து அவங்களுடைய தனிப்பட்ட முறையில வந்து பிரித்துக் கொள்ளுகிற முறைகளிலோ எல்லாவற்றிலேயுமே அவங்க வந்து என்னன்னா அவர்களுக்கு என்று தனித்தனி பண்பாடு இருக்கிறது. இப்ப தாலியில கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதிக்கும் வேற வேற தாலி இருக்கிறது, ஒவ்வொரு சமூகத்திற்குமே வேற வேற இது இருக்கிறது. ஒரு இடத்துல பூசாரி கல்யாணம் பண்ணி வைப்பாரு, இன்னொரு இடத்துல ஐயர் கல்யாணம் பண்ணி வைப்பாரு. பல வகையான நம்பிக்கைகள் இருக்கிறது. இப்ப என்ன செய்யறான்னா எல்லாத்தையும் வந்து ஒற்றை பண்பாடுக்குள்ள கொண்டு வர்றான். இப்ப ஒரே இந்துன்னு சொல்றான். இப்ப மதுரையில பாண்டி கோயில் இருக்கு, நம்ம கிடா வெட்டி சாமி கும்பிடுறோம். அப்ப அந்த கிடா வெட்டி சாமி கும்பிடுறதுக்கு வந்து நம்ம எல்லாருமே இந்து தானங்கிற அடிப்படையில எச் ராஜாவுக்கும் சுப்பிரமணிய சாமிக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் நம்ம வந்து கிடா வெட்டி நாங்க வந்து விருந்து வைக்கிறோம், நீங்க வாங்கன்னா அவங்க இந்துங்கிற முறையில வந்து சாப்பிடுவாங்களா? அப்ப நமக்கு ஒரு உணவு முறை இருக்கிறது, அதை நம்ம சாப்பிடுறோம். உங்க உணவு முறையை வந்து நாங்க சாப்பிடணுங்கிறது என்ன வகையான நியாயம்? ஒற்றை தேசமாக இந்தியாவாக கட்டுமானம் செஞ்சதே முகலாயர்களுடைய காலகட்டம் தான். அதை நிர்வாக ரீதியாக தண்டவாளம் போட்டது, தாலுகா ஆபீஸ் பண்ணது, நீதிமன்றம் வச்சது, இப்படி எல்லா வகையாகவும் நிர்வாக ரீதியான கட்டமைப்பை வந்து பிரிட்டிஷ்காரன் செஞ்சான். அப்ப இந்துங்கிற பேரை கூட நீங்க உருவாக்கல. இங்க இருந்தது வந்து சைவமும் வைணவமும் சமணமும் வேற கோட்பாடுகளும் தான் இருந்துச்சே தவிர இந்து கூட பிரிட்டிஷ்காரன் கொடுத்ததுதான். எல்லாமே அவன் உருவாக்கி வச்சதுதான். இதுக்குள்ள என்ன குழப்பம் செய்ய முடியும், என்ன பிரித்தாலும் சூழ்ச்சி செய்ய முடியுங்கிற வேலையை அவங்க செய்யறாங்க. அவங்க என்னன்னா பெரும்பான்மை சிறுபான்மை என்கிற ஒரு கோட்டை கிழிப்பதன் வழியாக, அதை வன்முறையின் வழியாக ஒரு கோட்டை கிழிப்பதன் வழியாக பெரும்பான்மை மக்களை தன் பக்கம் திருப்ப முடியும்னு நம்புறாங்க. அதுக்கு அவன் என்ன செய்யணும்னா சிறுபான்மை மக்களை வந்து வன்முறையாளர்களாக, பயங்கரவாதிகளாக, ஆக்கிரமிப்பாளர்களாக காட்டணும். இப்ப ஒரு மதரசா இருக்கு, அதாவதுங்க நகரமயமாக்கல் என்று வருகிற போது எல்லா இடங்கள்லயுமே நம்ம பாக்குறோம். இப்ப வந்து சென்னை மாதிரியான பகுதிகளில் எல்லாரும் போய் அண்ணா நகர்லையும் கே கே நகர்லையும் வீடு வாங்கிட முடியாது. அப்ப சாதாரண கூலி தொழிலாளர்களா இருக்கிறவன், உதிரி பாட்டாளிகளா இருக்கிறவன் என்ன செய்வான்? அவன் அங்கங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து சின்ன சின்ன இடங்கள்ல வந்து அவனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு குடிசையை போடுவான், ஒரு வீடு கட்டுவான். அது ஒரு குடியிருப்பு பகுதியா புறநகர் பகுதிகள் எல்லா இடங்களிலேயுமே மாறும். அப்போ உண்மையிலேயே மக்கள் மீது நலன் கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செய்வான்னா அந்த மக்களுக்கு பட்டா வழங்குறதுக்கு ஏற்பாடு செய்வான். மனைப்பட்டா வழங்கி அந்த மக்களுக்கு அந்த வாழ்வாதாரத்தை உறுதி செய்யணும். இன்னும் சொல்ல போனா அரசாங்கத்தினுடைய ஒரு கடமை இது. நீங்கள் வந்து அரசு நிலத்தை வந்து மக்களுக்கு நீங்களே வழங்கணும், வீட்டுமனை பட்டா வந்து நீங்களே வழங்கணும். அந்த முறை எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லாம போய் புல்டோசரை வச்சு இடிக்கிறது அவர்கள் இஸ்லாமியர்கள் என்கிற காரணத்தினால, சிறுபான்மை என்கிற காரணத்தினால நீதிமன்ற உத்தரவுக்கு முன்னாடியே புல்டோசரை கொண்டு போய் இடிக்கிறான்னா இஸ்லாமிய வெறுப்பு இல்லாமல் வேறு என்ன இருக்க முடியும்? அப்ப மணிப்பூர் கலவரத்துல வந்து பற்றி எரிகிறது, இன்றைக்கு வரைக்கும் அது தீர்க்கப்படல.
நம்மை போன்ற ஊடகவியலாளர்கள் வந்து ஏறத்தாழ வந்து அதன் மீது நம்ம தொடர்ந்து பேச முடியல. மக்களுக்கும் அதை வந்து கேட்டு கேட்டு வந்து ரத்த கலரியை பார்க்க முடியாம இருக்கான் மக்கள் ஒரு பக்கம். அப்ப அவன் என்ன பண்ணா, குஜராத் கலவரத்துல தொடங்கினா அவனுடைய அரசியலை. மணிப்பூர் கலவரம் வந்து பற்றி எரிகிறது. அடுத்து உத்தரகாண்டுக்கு போயிட்டான். அங்கு வந்து வெறும் மதரசா மட்டும் இல்ல, பள்ளிவாசல் மட்டும் இடிக்கப்படல, ஏற்கனவே குடியிருப்புகளும் இடிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பகுதியான மக்கள் வசிக்கக்கூடிய குடியிருப்பும் என்ன பண்றாங்கன்னா இடிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அவர்களுக்கு மாற்று இடம் வழங்கணும். ஒருத்தருக்கு வந்து நம்ம ஒரு தேவை கருதி எடுத்தால் கூட மாற்று இடம் வழங்கணுங்கிற ஒரு நிலைமை இருக்கிற போது எந்த அரசினுடைய விதிமுறைகளும் பின்பற்றப்படாமல் ஒரு புல்டோசர் ஆட்சியை இவர்கள் வந்து நடத்துவதற்கு முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க, செய்யறாங்க. அதுக்கு எதிராக மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற போது என்ன செய்வான், கட்டடத்தை புல்டோசர் வச்சு இடிக்கும் போது மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறான். எதிர்ப்பு தெரிவிக்கிற போது அவர்களுக்கு வந்து குறைந்தபட்சமா என்ன செய்யலாம் அப்படின்னா, அவர்களை கலைந்து போவதற்கு வந்து நம்ம ஊர்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தண்ணீர் எல்லாம் பீச்சி அடிப்பான், அவ்வளவுதான் அதிகபட்சம் செய்வான். ரொம்ப அதாவது தடியடியே அதிகமானது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்தி 4 உயிர்களை வந்து பலியிடக்கூடிய அளவிற்கு வந்து வன்முறையினுடைய வெறியாட்டத்தை இந்த உலகத்திலே எந்த பயங்கரவாதத்தையும் நாம் தடுத்து விட முடியும். தனி மனிதன் வந்து பயங்கரவாதம் செய்யறான், தனி மனிதன் வந்து ஒரு தீவிரவாதம் செய்யறான்னா நம்ம வந்து தடுக்க முடியும். ஆனால் அரசாங்கம் பயங்கரவாதம் செய்கிறது என்று சொன்னால், அரசு எந்திரங்களின் வழியாக ஒரு பயங்கரவாதம் நிகழும் என்று சொன்னால், அந்த கொலைக்கு வந்து என்ன பேரு? இவன் வந்து என்ன சொல்றான்னா, அது கொலையும் செஞ்சுட்டு அவனுக்கு பதக்கமும் சூட்டுறாங்க. அப்ப இந்த நாட்டுல நீதிமன்ற பரிபாலனங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? மனித உரிமை என்பது என்ன? இன்றைய இவ்வளவு ஊடகங்கள் பெருகி இருக்கிற காலத்துல, இவ்வளவு விழிப்புணர்வு கொண்டிருக்கிற காலத்திலேயே இவன் பகிரங்கமா புல்டோசர் வச்சு இடிக்கிறான்னா இவருடைய அரசியல் என்னவாக இருக்கும் என்கிற கேள்வி நமக்கு வருகிறது. அப்ப உத்தரகாண்டை வந்து ஒரு பரிசோதனை முயற்சியாக, பொது சிவில் சட்டத்தினுடைய பரிசோதனை முயற்சியாகவும் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு வன்முறை களமாகவும் அவங்க உருவாக்குறாங்க. இதுல அதிகாரம் எங்கெல்லாம் வன்முறை வெடிக்கிறதோ அதுல அரசியல் அதிகாரத்தை யார் அறுவடை செய்கிறார்கள்? எங்கு வன்முறை நிகழ்ந்தாலும் அதற்கான அரசியல் ஆதாயம் யாருக்கு போய் சேருகிறது என்று நாம் பார்த்தோம்னா, யாருக்கு அந்த அறுவடையை எடுக்கிறார்களோ அவர்கள் தான் இந்த வன்முறைக்கு மூல காரணமாக இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எந்த கலவரம் நடந்தாலும் அந்த கலவரத்தின் வழியாக, குஜராத் கலவரத்தின் வழியாக மாநில முதலமைச்சராக இருந்தவர் பிரதமராக மாற்றப்படுகிறார். இதை வந்து அவங்க கட்டமைக்கிறாங்க. அப்ப இது வந்து தேர்தல் உத்தியாகவே அது பயன்படுகிறது. தேர்தலுக்கு வந்து மக்களுக்கு நன்மை செஞ்சுட்டு ஓட்டு கேட்கறதுக்கு பதிலா கலவரம் செஞ்சுட்டு ரத்த கலரி ஆக்கிட்டு ஓட்டு கேட்கக்கூடிய ஒரு ஸ்டைல வந்து ஒரு உத்தியை வந்து தேர்தல் உத்தியாக வந்து பாஜக தொடர்ந்து செய்து வருகிறது.
ஓகே, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க வந்து திருமண முறை சட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படுறதா சொல்றாங்க. அதாவது தாய் வந்து மகனை திருமணம் செய்யக்கூடாது, சித்தப்பா மகனை திருமணம் செய்யக்கூடாது, சின்னம்மா மகனை திருமணம் செய்யக்கூடாது, உச்சகட்டமா போய் இந்த மாதிரியான, அதாவது அத்தை மேலேயே திருமணம் செய்யக்கூடாதுங்கிறதான் அவங்க நடைமுறை கொண்டு வந்திருக்காத கேள்விப்படுறோம். அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது பல பேருக்கு புரியல. எப்படி அத்தை மகளை கல்யாணம் பண்ணணும்னா அப்புறம் யாரு மகளோட கல்யாணம் பண்றதுன்னு ரொம்ப பேர் குழப்பத்துல அலைகிறான். இந்த செய்தி படிக்கிறவனுக்கு இதை நம்புறதா வேணாமாங்கிற குழப்பம் வேற இருக்கு நிறைய பேருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய உயர் சாதி பார்ப்பனர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்றதுல அவர்களுக்கு ஏற்பட்ட சில மருத்துவ கோளாறுகள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அவன் பண்பாடா மாத்தி திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அவங்க பின்பற்றாங்க.
ம், ம்.
அந்த பார்ப்பன பண்பாட்டை பொது சமூகத்திற்கு வந்து அப்ளை பண்றாங்க. அதான் அதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, லிவிங் டுகெதர்னு ஒண்ணு இருக்கு. அவன் விருப்பப்பட்டவன் வந்து அவனே அவனுக்கு பிடித்தமான ஒரு பெண்ணோட வாழ்றதுங்கிற ஒரு முறை இருக்கு. அதுக்கு அவன் பொது சிவில் சட்டத்துல என்ன சொல்றான்னா, உத்தரகாண்ட்ல மாவட்ட பதிவாளரிடம் போய் நீங்க பதிவு செஞ்சுக்கிறவங்க, அதுக்கு அவன் கல்யாணமே பண்ணிடுவான்ல ஒண்ணு. அது மட்டும் கிடையாது, அப்படி ஒரு பெண்ணோ ஆணோ இணைந்து அவங்க சேர்ந்து வாழ விரும்பினால், லிவிங் டுகெதர்ல சேர்ந்து வாழ விரும்பினால் அவங்க தாய் தகப்பன்ட்ட போய் சொல்லிட்டு வரணும்னு சொல்றான். இது எவ்வளவு பெரிய காமெடி பாருங்க.
ம்.
அதாவது நான் எங்க அம்மாட்ட போய் நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணோட சேர்ந்து இருக்க போறேன், அதனால உனக்கு நான் தகவல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும்னு சொல்றான். இது மாதிரி ஒரு அது கலாச்சார சீரழிவிலேயே அது எவ்வளவு, அதாவது இது யதார்த்தத்துக்கு எவ்வளவு புறம்பானது. இது இவனுடைய உண்மையான நோக்கம் என்ன தெரியுமா? அதுலயும் வந்து மதமாற்றம் செய்தவர்களை வந்து நம்ம விவகாரத்து செய்யலாங்கிறான்.
ம், ம்.
அதாவது விவகாரத்துக்கான காரணங்கள்ல ரெண்டு காரணம் சொல்றேன்.
ம்.
மனநலம் பாதிக்கப்பட்டால் விவகாரத்து செய்யலாமா? துணையா இருக்கிறவங்க யாரோ ஆணோ பெண்ணோ வந்து மனநலம் பாதிக்கப்பட்டா விவகாரத்து செய்யலாம் அப்படிங்கிறான்.
ம்.
மதம் மாறினா விவகாரத்து செய்யலாம். ஏன்னா மனநலம் பாதிக்கப்படுறதும் வந்து மதம் மாறுறதும் ஒன்னா. முதல்ல ஒருத்தன் வந்து தாழ்த்தப்பட்டவனா இருக்கான், அவனுக்கு வந்து அந்த பட்டம் வந்து அவனுக்கு இழிவா இருக்கு, சாதிய அவமானமா இருக்கு அந்த சாதியில அவனுக்கு இருக்கிறது, அவன் வேணாம்னு நினைக்கிறான். அவன் போய் ஒரு மார்க்கத்துல வந்து இஸ்லாமிய மார்க்கத்திலேயோ அல்லது பௌத்தத்திலேயோ ஏதோ ஒண்ணுல வந்து அவன் வந்து அந்த தன்னுடைய அந்த தீண்டாமையிலிருந்து விடுவிக்கிறதுக்காக அவன் மதம் மாறுறான். அவனை போய் நீ வந்து அந்த ஒரு காரணம் இருந்தா போதும், அவனை நீ வந்து உடனே நீ வந்து என்ன செய்யலாம்னா விவகாரத்து பண்ணிக்கலாம்னு சொல்றான். அப்ப இவனுடைய நோக்கம் என்னன்னா, சனாதனம் வந்து சிதறிவிடக் கூடாது, அவன் அவன் ஜாதியில தான் அவன் அவன் வந்து குடும்பம் நடத்தணுங்கிறத நேரடியா சொல்ல முடியல. நவீன காலமா இருக்குல்ல, எப்படி நேரடியா சொல்றது? உன் ஜாதியில தான் நீ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஒரு அரசியல் சட்டத்தை எழுத முடியாது. அதையே அவன் கொள்ளைப்புறமா வந்து என்ன சொல்றான்னா, லிவிங் கெதர் வாழலாம், ஆனா மாவட்ட பதிவாளர்கிட்ட போய் சொல்லிட்டு உங்க அம்மா அப்பாட்டையும் சொல்லிட்டா, இது மூணு பேர்கிட்ட சொல்லிட்டாங்க அது கல்யாணம் தானே, மாவட்ட பதிவாளர் ரிஜிஸ்டர் பண்ணிடுவான், அம்மா அப்பாட்ட அவங்க கையெழுத்து போட்டாங்கன்னா அது கல்யாணம்.
ம். ஆமா.
அப்ப அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பதிலா சுத்தி வளைச்சு சொல்றான் அவன். அதே மாதிரி என்ன பண்றான், மதம் மாறக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பதிலா மதம் மாறியவர்களை விவகாரத்து செய்யலாங்கிறான்.
ம்.
அப்ப இவனுக்கு நோக்கம் என்னவென்றால், இவனுக்கு வந்து ஏற்கனவே அதாவது இந்த இருக்கிற சூழ்நிலை மாறாமல் பார்த்துக் கொள்வதுங்கிற ஒரு இடத்துல அவன் செய்யறான் எல்லாத்தையுமே.
ம்.
அப்ப சாதிய கட்டுமானம் தகர்ந்து விடக்கூடாது. அவங்க அழகா திட்டம் போடுறானே, விஸ்வகர்மான ஒரு திட்டத்தை போட்டு, நீ ஆசாரியா, ஆசாரி மையம் ஆசாரி வேலை பாரு, நீ மர வேலை பாரு, நீ படிச்சு நீ கலெக்டர் ஆகுறதுக்கு, நீ வந்து ஆபீசர் ஆகுறதுக்கு, சாப்ட்வேர் இன்ஜினியர் ஆகுறதுக்கு, டாக்டர் ஆகுறதுக்கு போகக்கூடாது. நீ போயிட்டேன்னு வச்சுக்க, இங்க இவ்வளவு மர ஆசாரி வேலையை யாரு பாக்குறது அப்படின்னு கேட்கறான். கவர்மெண்ட் கேட்கறான், நம்ம தனிநபர் கேட்கல, பண்ணையாரு கேட்கல, ஜமீன்தார் கேட்கல, எந்த தனிப்பட்ட முதலாளியும் கேட்கல. அரசாங்கம் என்ன சொல்றான், நீ போயிடாத அங்க, முடி வெட்டுறவன் மகனா முடி வெட்டு, சலூன் வையி, உனக்கு அதிகபட்ச வாழ்க்கை அவ்வளவுதான், நீ படிச்சு வாத்தியார் வேலைக்கு போயிடாத, வேற எங்கேயும் போயிடாதன்னு சொல்றேன். அப்ப அதுக்கு என்ன செய்யறது, எப்படி வந்து போயிடாதுன்னு சொல்ல முடியும்னா, அதுக்கு நான் வந்து நாங்க மானியம் கொடுக்குறோம், நிதி கொடுக்குறோம், அரசாங்கம் உங்களுக்கு உதவி பண்ணும், அதனால நீங்க எப்பவுமே செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைச்சுக்கிட்டே இருங்க, ஆசாரி மகன் வந்து ஆசாரியாவே இருங்க, நீங்க முடி வெட்டுறவன் முடி வெட்டுறவனாவே இருங்க. இதை விட சனாதனத்தை வந்து எப்படி வந்து அந்த அரசாங்க சட்டத்தின் வழியாவே அதை உருவாக்குறான்னா, எல்லாவற்றிலும் அவனுடைய நோக்கம் என்னவென்றால், இப்போது இருக்கக்கூடிய இந்த மோசமான சூழல், இந்த ஒடுக்குமுறையான சூழல்ல இருந்து யாரும் விடுதலை ஆயிடக்கூடாது. அது ரொம்ப கவனமா இருக்கேன் அதுல. அப்ப ரொம்ப அடுத்து அவனுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, ஓபிசி தான், பிற்படுத்தப்பட்டவருடைய நலன்களை, அந்த இடஒதுக்கீடை, சமூக நீதியை இல்லாமல் செய்யறது. இப்ப நம்மள பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்னா, பாரு நம்ம தெருவுல பாரு, இந்த தலித் பசங்க வந்து நேற்று வரைக்கும் இருந்தாங்க, அவங்க கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் படிச்சு போவான், எல்லாருமா போக முடியும்? போக முடியாது. அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆயிட்டாருங்கிறதுக்காக ராமேஸ்வரத்துல கருவாடு விற்கிற பாய் ஊராமே ஆளுகிற அரச, இந்த அரச ராயல் ஃபேமிலியா மாறிடுவானா? அப்படி கிடையாது. ஒருத்தர் படிச்சு விஞ்ஞானி ஆகலாம், அல்லது ஒருத்தர் படிச்சு டாக்டர் ஆகலாம்ன்ற மாதிரி ஒரு தனிநபருடைய வளர்ச்சி வந்து சமூகத்தினுடைய வளர்ச்சி அல்ல. எப்பொழுதுமே ஒரு பழங்குடியின பெண் ஜனாதிபதி ஆயிட்டா எல்லா பழங்குடி இனத்துக்கும் விடுதலை வந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அங்க தீய வச்சு கொளுத்துறான், தேவாலயத்தை உடைக்கிறான் அந்த இடத்துல மணிப்பூர்ல. அப்ப அவன் என்ன செய்யறான்னா, ஒரு குஜராத் கலவரத்தை நடத்திட்டு அதை திரையா மறைக்கிறதுக்கு அப்துல் கலாம காட்டுறான். ஒரு பழங்குடி இனத்தினுடைய ஒடுக்குமுறைக்கு வந்து என்ன பண்றான், ஒரு ஜனாதிபதியை வந்து நமக்கு ஷோ காட்டுறான். கேட்டா நாங்க பிற்படுத்தப்பட்டவரை ஒடுக்கப்பட்டவரை நாங்க இங்க கொண்டு வந்து வச்சுட்டோங்கிறான். அப்ப இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்று பார்க்கிற போது, முழுக்க முழுக்க இந்த சாதிய கட்டுமானங்களையும் சனாதனங்களையும் பாதுகாப்பதற்கு ஒரு அரசாங்கம் சட்டப்பூர்வமான வேலையை செய்கிறது. அதற்கு மாறுபட்ட கருத்து கொண்டவர்களை துப்பாக்கி முனையில வந்து சுட்டு, கலவரத்தின் பேரால சுட்டு அவர்களை பயங்கரவாதிகள், அதாவது எவன் மதரசாவோ மசூதியோ இடிக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டவன், அவன் ஒன்று திரளக்கூடாதுங்கிறக்காக அவன் மேல தடியடி நடத்துறதும் இல்லாம அவன் மேல துப்பாக்கி சூடு நடத்துறான். அப்ப பாதிக்கப்பட்டவன் மேல துப்பாக்கி சூடு நடத்திட்டு அவன் என்ன சொல்றான்னா, இவர்கள் வன்முறையாளர்கள், வன்முறையாளர்களை கண்டதும் சுட உத்தரவுன்னு முதலமைச்சர் வந்து உத்தரகாண்ட் முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காருங்கிறான். அப்ப பாதிக்கப்பட்டவனையே குற்றவாளியாக மாற்றுவது, யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்கானோ அவனையே தண்டனைக்குரிய குற்றவாளியாக நீங்கள் அறிவித்துட்டீங்கன்னா, நீங்க பொது மனசாட்சி ஊடகங்கள் இதை விவாதிக்க மறுக்கிறான். உத்தரகாண்ட்ல நடப்பதை குறித்து நீங்க நிறுவனமயமாக்கப்பட்ட ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் அதை பேசுகிறது, சோசியல் மீடியா பேசுகிறது, நிறுவனமயமாக்கப்பட்ட எல்லா ஊடகங்களும் மறுபடியும் மோடிதான் வருவாருங்கிறதுலதான் கவனம் செலுத்துறானே தவிர மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை குறித்து உரையாட மறுக்கிறான், விவாதிக்க மறுக்கிறான். அது பேசு பொருளாக கூட பெரிய அளவிலே உருவாகவில்லை என்பது BBC Tamil மாதிரி சில நிறுவனங்கள் மட்டும்தான் அதை பேசுதே தவிர பெரும்பாலானவர்கள் பேச மறுக்கிறார்கள் என்பது ரொம்பவும் கவலைக்குரியதாக இருக்கு.
ஓகே, இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இப்ப அதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னாக்க என்ஐஏ விசாரணைங்கிறது தென் மாவட்டங்களையும் Coimbatore லயும் அந்த கார் புனர்வமைப்பு மையம் வச்சு எல்லா மாவட்ட செயலாளர் வீட்டிலையும் இஸ்லாமிய வீட்டிலையும் இங்க தமிழ்நாட்டிலையும் நடக்குது இல்லையா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதை எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, தேர்தல் வந்து விட்டது என்பதை தான் அது புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன்னா இன்னும் வந்து ஒரு 70 நாட்களுக்குள்ள தேர்தலுக்கான எல்லா ஆயத்த பணிகளும் நடந்து கொண்டே இருக்கிற போது திடீர்னு ஒரு இஸ்லாமியர் வீட்டுல போய் வந்து நீங்க என்ஐஏ சோதனை நடக்குது அப்படிங்கிற பேர்ல போய் நீங்க இப்போ ஒரு 10 போலீஸை வச்சுக்கிட்டு 2 வேனை முன்னாடி வச்சுட்டு ஒரு நாள் பூரா சோதனைங்கிற பேர்ல வீட்டுல இருக்கிற லேப்டாப்பு, மெமரி கார்டு, பென்டிரைவ் எல்லாம் எடுத்துட்டு போய் விசாரணைங்கிற பேர்ல நீங்க போய் போலீஸ் வண்டியை நிப்பாட்டினு வச்சுங்க, அந்த ஏரியா முதல்ல பதட்டமாகும். அந்த ஏரியா மொத்தமும் பதட்டம் ஆகிற போது அந்த குடியிருப்புல இருக்கிறவன் என்ன செய்வான், அபார்ட்மெண்ட்ல இருக்கிறான்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, மத்தவன் எல்லாம் பதட்டம் அடைவான். அவன் வாடகைக்கு இருந்தான்னா கொஞ்சம் காலி பண்ணிருக்குங்க, உங்க மேல போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கு, எங்களுக்கு பயமா இருக்குன்னு வெளியேறிடுங்க அப்படின்னு அவன் அசோசியேஷன் வச்சு அந்த குடியிருப்பார் சங்கத்துல இருந்து வெளியேற்றுவாங்க முதல்ல. அப்ப அந்த சுற்று வட்டாரத்துல பூராமே இவங்க எல்லாம் வந்து குண்டு வைக்கிறவங்க, இவங்க எல்லாம் பயங்கரவாதி அப்படிங்கிறதுக்கான ஒரு தோற்றம். அது நீதிமன்றத்துல போய் அவனால நிரூபிக்க முடியாது. காரு குண்டு வெடிப்பு நடந்த போது சிலிண்டர், அது வந்து சிலிண்டர் வெடிப்பு தான், யாருக்கும் எந்த சேதாரமும் இல்ல. சிலிண்டர் வெடிச்சதுல உள்ளுக்குள்ள இருந்த ஒருத்தன் இறந்து போயிட்டான், அவன் இஸ்லாமிய, அவ்வளவுதான். அது ஒருவேளை ஆறுமுகமா இருந்திருந்தா இது சர்வதேச பிரச்சனை கிடையாது. உள்ள உட்கார்ந்து இருந்த ஒரு இஸ்லாமியருங்கிறதுனால அவனுக்கு அல் கொய்தாவோட தொடர்பு இருக்கா, அதோட தொடர்பு இருக்கா, இதோட தொடர்பு இருக்கான்னு ஒரு கட்டுக்கதைகளை சொன்னா அதுக்கு எந்த தடயங்களோ எந்த ஆதாரங்களுமோ இதுவரைக்கும் அவனால உருவாக்க முடியல. அதனால அவன் இப்ப என்ன பண்ணிட்டான், கடைசியா எல்லா வீடுகளுக்கு சோதனை என்கிற பேர்ல ஒரு அலாட் பண்றது மூலமாக இஸ்லாமியர்களை வந்து ஒரு தனிமைப்படுத்துகிற முயற்சி இருக்குல்ல, அதைத்தான் அவன் செய்ய வர்றான். இப்ப நீங்க எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி,
உச்சபட்சமா இது மோடி உயிருக்கு ஆபத்துக்குன்ற மாதிரியான பேச்செல்லாம் வந்து தமிழ்நாடு எடுபடுது, தமிழ்நாடு பேசும் பொருளா இருக்கு.
மோடி உயிருக்கு ஒருவேளை ஆபத்து இருப்பதை உண்மை என்று ஏற்றுக்கொண்டால் அது RSS ஆலதான் அந்த ஆபத்து நேருமே தவிர ஒரு நாளும் அது பிற சமூகங்களால் அவருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள யாருமே போக முடியாது. எப்படி காந்தியினுடைய உயிருக்கு எப்படி வந்து அன்றைய இந்து மகா சபை என்று சொல்லக்கூடிய கோட்சேவினால உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டதோ, காந்தி என்ன இந்துவா, அவர் என்ன இஸ்லாமியரா? ஏன் காந்தியை கொலை செஞ்சாங்க? அவர் என்ன கடவுளை மறுத்தவரா? பெரியார் மாதிரி வந்து கடவுள் மறுப்பாளரா காந்தி? இல்ல அவர் ஏதாவது வந்து சாதிய நம்பிக்கைகள்ல இருந்து விடுதலையானவரா? அவர் எல்லா நம்பிக்கைகளும் கொண்டவர் தான். ஆனா அவர் என்ன செஞ்சாரு, சக மனிதர்களுக்கு துன்பம் விளைவிக்கிறது ஆன்மீகம் இல்லைன்னு நினைக்கிறாரு. இவன் என்ன நினைக்கிறான்னா, இப்ப ராமன் வந்து பிறன்மனை நோக்காத பேராண்மை தான் ராமனு. இவன் பிறன்மனையை இடிச்சுட்டு அங்கே போய் ராமனுக்கு கோயில் கட்டோம்னா அந்த ராமன் எப்படி இங்க வருவாரு? நான் கடவுள் பக்தியின் பேரால கேட்கிறேன், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களின் பேரால கேட்கிறேன். பிறன்மனை நோக்காத ராமன் எப்படி இன்னொரு ஒரு மனையில போய் வந்து தன்னுடைய கோவில் இருந்தால் அங்கே எப்படி ராமன் இருப்பார்? முதல்ல அங்க மோடி தான் இருப்பாரே தவிர ராமன் இருக்க மாட்டாரு. அதனால இது கடவுள் நம்பிக்கைக்கு எதிரானது, பெரும்பான்மை மக்களுக்கு எதிரானது. ஏன்னா ஒரு தெய்வ வழிபாடு இங்க கிடையாது. நான் முதல்ல குறிப்பிட்டது மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் வேறு வேறு வழிபாடு இருக்கிற போது ஒரு ஒற்றை தெய்வத்தை காட்டுவது, ஒரே தேசம் என்பது, ஒரே கலாச்சாரம் என்பது, ஒரே பண்பாடு என்பது கொண்டு வந்து, அதாவது சிங்கத்துக்கு இருக்கிற உணவு வேற, மானுக்கு இருக்கிற உணவு வேற.
ரெண்டுக்கும் வேற வேற உணவு இருக்குங்கிறதே அவனுக்கு புரியல. சிங்கத்துக்கு வந்து அவன் புல்லுக்கட்டு வாங்கி போடலாங்கிறான், மானை வந்து என்ன செய்யறான்னா மாட்டுக்கறி வாங்கி போடலாங்கிறான். நீ ஒரு தேநீர் கடையில கூட ஒற்றை கலாச்சாரம் சாத்தியம் இல்லை, ஒற்றை கோரிக்கை சாத்தியம் இல்லை, எல்லாருக்குமான டீயை போட முடியல ஒரு மாஸ்டர்னால. இதெல்லாம் அரசாங்கத்தால முடியாதுன்னு பல அறிக்கையில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. தேர்தலுக்காக இந்த நாடகத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அது என்ஐஏ சோதனையாக இருந்தாலும் சரி, பொது சிவில் சட்டத்தை வந்து அமலாக்கம் செய்வதாக இருந்தாலும் சரி, குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருகிறோம் என்று மீண்டும் சொல்வதாக இருந்தாலும் சரி, இந்து முஸ்லிம் பிரிவினைக்கான வன்முறைக்கான ஒரு கோட்டை அவர்கள் கிழிக்கிறார்கள். இதிலே பெரும்பான்மை மக்கள் வந்து சுதாரித்துக் கொண்டு இவர்கள் வந்து தவறான சக்தி என்பதை புரிந்து கொண்டால் தேர்தலில் மாற்றம் வரும். அவன் சொல்ற செய்திகளை பூரா உண்மையை நம்புனாங்கன்னா மறுபடியும் மோடி தான் வருவாரு. ஏற்கனவே 400 ரூபாய் சிலிண்டர் 1200 ரூபாய்க்கு கொண்டு வந்தது மாதிரி இன்னும் பல சீரழிவுகளை நான் சந்திப்போம். சங்கிகளுக்கு தனியா சிலிண்டர் வைக்க மாட்டான், சங்கிகளுக்கு தனியா பெட்ரோல் பங்குல 50 ரூபாய்க்கு பெட்ரோல் யாருமே கொடுக்க மாட்டான். எல்லாரும் சேர்ந்துதான் சீரழிக்கிறோம். இப்ப பாருங்க, திருப்பூர்ல வந்து பனியன் கம்பெனி இருக்கு, அதுல எத்தனையோ நிறுவனங்கள் வந்து நலிந்து போய்விட்டது. பங்களாதேஷ்ல இருந்து டிஷர்ட் இறக்குமதி பண்றான். இவன் சொல்ற கணக்குப்படி பார்த்தா பங்களாதேஷ் இஸ்லாமிய நாடு, அங்கிருந்து ஏன்டா இறக்குமதி பண்றேன்னு கேட்டா எல்லாத்துக்கும் ஆதாயம். கார்பரேட் நிறுவனங்களுக்கு இவர்கள் வேலை செய்வதை மறைப்பதற்கு காவியை முகமூடியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால பொது சிவில் சட்டம் என்பது முதலில் இந்துக்களுக்கு எதிரானது. அது சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்களுக்கு எதிரானது. இஸ்லாமியர்கள் எதிர்வினை ஆற்றுவதனால அவர்களுக்கானது என்று இந்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் எதிரானது.
ஓகே, அதாவது இந்தியா எதிர்நோக்கிற சூழலுங்கிறது எல்லா விமர்சனம் சொல்வது போல் அபாயகரமான காலகட்டம் இருப்பதா சொல்லிருக்கீங்க. உத்தரகாண்டா இருக்கட்டும், என்ஐஏவா இருக்கட்டும், மோடி உயிருக்கு ஆபத்து என்று சொல்லக்கூடிய அந்த பொய்யாக இருக்கட்டும் என்ற மாதிரியான விமர்சனம் முன்வைக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாதத்தில் உள்ள அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.